அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இன்றைய இந்த வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய 198, 199 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். 198வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபத்லன் மின் ரப்பிக்கும். ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரத்தின் மூலம் உங்கள் இரட்சகனின் அருள்களை நீங்கள் தேடிக்கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை என்று இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறார். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளை, ஹஜ்ஜுக்கு செல்லும்போது ஜாஹிலிய காலத்திலே அங்கு மக்காவிலே முக்கியமான மூன்று சந்தைகள் இருந்தன. உக்காப், மஜன்னா, துல்மஜாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சந்தைகளில் ஹஜ்ஜுக்கு செல்கிறவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடுவதை அந்த காலத்து மக்கள் பாவமாக கருதினார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி அந்த கருத்து தவறானது, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒருவர் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில் குற்றமில்லை, பாவமில்லை என்பதை உணர்த்துகிறார். இன்றைய காலத்திலும் சில மக்களிடத்திலே இது பற்றிய ஒரு தவறான புரிதல் இருப்பதை நாம் பார்க்கலாம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிற போது அதை தவறாக பார்ப்பதில்லை. மாறாக ஒருவர் ஒரு தங்க நகை வியாபாரியாக இருக்கிறார். எனவே தன்னுடைய வியாபாரத்திற்காக தங்கத்தை, தங்க நகைகளை அவர் அங்கே வாங்குகிற போது கூட செல்லுகிற பலர் அவர்களை விமர்சிப்பதை பார்க்கிறோம். அதுபோல துணிமணிகள் போன்ற ஏனைய பொருட்களை வியாபார நோக்கத்தில் ஹஜ்ஜுக்கு சென்ற ஒருவர் வாங்குகிற போது அவர் தவறு செய்வது போன்ற ஒரு உணர்வு நிறைய பேருக்கு வருகிறது. ஆனால் இந்த நிலைப்பாடு தவறானதாகும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒருவர் ஒரு பொருளை கொண்டு போய் ஹஜ்ஜிலே அவர் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுகிற அதே நேரத்தில் அந்த பொருட்களை அங்கே விற்கவும் முடியும். அதே போல அங்கு பொருட்களை வாங்கி கொண்டு வந்து அவர் ஊரில் அந்த பொருட்களை வியாபாரத்திற்காக பயன்படுத்தவும் முடியும். அதில் குற்றமில்லை என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறார். அதே நேரத்தில் நாம் முக்கியமாக இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய நீயத்தாகும்.
ஒருவர் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜிக்கு போகிறேன் என்கிற நிய்யத்தோடு போய் அவர் ஹஜ்ஜை செய்கிற அதே நேரத்தில் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அதில் குற்றமில்லை. ஆனால் ஒருவர் முழுமையாகவே அவர் செல்லுகிற நோக்கம் இந்த ஹஜ் சீசனை பயன்படுத்தி வியாபாரம் செய்வோம் என்கிற நோக்கத்தில் ஹஜ் விசாவை பெற்றுக்கொண்டு செல்கிறார் அல்லது ஹஜ்ஜுக்கான அனுமதியை பெற்றுக்கொண்டு செல்கிறார் என்றால் அவருடைய ஹஜ் நிறைவேற மாட்டாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதியாக நமக்கு சொன்ன ஒரு ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணங்களை வைத்தே தீர்மானிக்கப்படும். அதிலே ஹிஜ்ரத்தை பற்றி சொல்லும்போது, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை. ஒருவர் ஹிஜ்ரத்துக்கு போகிறார் அல்லாஹுக்காக என்று போனால் அவருடைய ஹிஜ்ரத் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு உலக நோக்கத்தை அடைவதற்காக ஹிஜ்ரத் போனால் அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக ஹிஜ்ரத் போனால் அவருடைய நோக்கம் நிறைவேறும், ஆனால் ஹிஜ்ரத்துடைய நன்மை அவருக்கு கிடைக்காது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு இபாதத்தை செய்கிற போதும் அதிலே இருக்கிற நன்மைகளை நாம் அடைந்து கொள்வதை இஸ்லாம் தடை செய்யவில்லை, உலக ரீதியான நன்மைகளை. ஆனால் அந்த உலக ரீதியான நன்மைகளை அடைய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக ஒரு இபாதத் செய்யப்படுமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இபாதத் தவறானதாகும். அதாவது இப்போ உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், நோன்பு பிடிப்பது. நோன்பு பிடிப்பதை பொறுத்தவரையில் ஒருவர் நோன்பு பிடித்தால் அதிலே அவருக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. ஆனால் அவர் அல்லாஹுக்காக ஃபரதான நோன்பையோ அல்லது சுன்னத்தான நோன்பையோ நோட்கிறார். அதிலே அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது, அதை அடைந்து கொள்கிறார் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அதிலே எந்த குற்றமும் இல்லை. ஆனால் அவருடைய நோக்கமே ஆரோக்கியமாக இருப்பது என்பதற்காக வேண்டி நோன்பு நோற்பதாக இருந்தால் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அது நிராகரிக்கப்பட்டு விடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு மனிதன் அவன் செய்கிற இபாதத்தை தொடர்ந்து இருக்கிற உலக ரீதியான நன்மைகளை அவன் அடைவதில் குற்றமில்லை. ஆனால் அந்த இபாதத்தை அந்த நன்மைகளை மட்டுமே அடைவதற்காக ஒருவர் பயன்படுத்துவாராக இருந்தால் அந்த இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை உலமாக்கள் மேற்படி அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து சுட்டி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவர் ஒரு இபாதத்தை 100% அல்லாஹுக்காக மட்டுமே செய்கிறார், அதில் உள்ள எந்த விதமான உலக லாபங்களையும் அவர் கருத்தில் கொள்ளவில்லை என்றால் அது இபாதத்தினுடைய மிக உயர்ந்த உச்சகட்ட நிலையாகும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா இங்கே லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபத்லம் மின் ரப்பிக்கும், அதாவது உங்களுடைய இரட்சகனின் அருட்கொடைகளை நீங்கள் தேடுவதில் குற்றமில்லை என்று சொல்வதன் மூலம் ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரம் போன்ற நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு லாபம் அடைவதில் குற்றமில்லை என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான். தொடர்ந்து சொல்கிறான், ஃபைதா அஃபத்தும் மின் அரஃபாத்தின் ஃபத்குருல்லாஹ் இந்தல் மஷ்அரில் ஹராம். நீங்கள் அரஃபாத்திலிருந்து கிளம்பிச் சென்றால், நீங்கள் அரஃபாத்திலிருந்து கிளம்பிச் செல்வது, அப்படி கிளம்பிச் சென்றால் அல் மஷ்அருல் ஹராமில் வைத்து நீங்கள் அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அரஃபாத் என்பது மக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு மலை, ஒரு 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 சாரி ஒரு இடமாகும். இது இந்த அரஃபாத் என்பது ஹரம் எல்லைக்கு வெளியிலே இருக்கிற ஒரு இடம் என்பதும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ ஹரம் எல்லைக்கு வெளியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு இடம் அரஃபாத் ஆகும். இந்த அரஃபாத்தை பொதுவாக அல் மஷருல் ஹலால் என்று சொல்வார்கள், என்றால் ஹரம் எல்லைக்கு வெளியில் இருப்பதால், அல்லது அல் மஷ்அருல் அக்ஸா என்று சொல்வார்கள், இறுதியாக அது இருப்பதால். அதே போல் அரஃபாத்துக்கு இலால் என்றும் சொல்லுவார்கள். இலால், அலிஃப் லாம் அலிஃப் லாம், அலிஃப் லாம் அலிஃப் லாம் என்று வரக்கூடிய இலால் என்கிற வார்த்தையையும் இதற்காக அறிஞர்கள் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த அரஃபாத்தின் மத்தியிலே தான் ஒரு மலை, சிறிய மலைக்குன்று இருக்கிறது. அந்த மலைக்குன்றை ஜபலுர் ரஹ்மா என்று சொல்வார்கள். அதிலே நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா ஓதினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் ஹஜ்ஜிலே. ஆனால் ஹஜ்ஜுடைய கடமைகளில் அரஃபாவில் எங்காவது நின்றால் போதுமானது. ஹஜ்ஜினுடைய பிரதானமான ஒரு ருக்குன் தான் அரஃபாத்தில் நிற்பதாகும். அப்படி அரஃபாத்தில் நிற்கிற ஒருவர் அரஃபாவின் எல்லையில் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் அது ஓகே, அவர் ஜபலுர் ரஹ்மாவில் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சில மக்கள் அதிலே ஏறுவதையும் அந்த இடத்தில் போய் நின்று துவா கேட்பதையும் ஒரு முக்கியமான இபாதத்தாக கருதுகிறார்கள். ஆனால் அது தவறானதாகும். அரஃபாவின் எந்த இடத்திலிருந்தும் நாம் அல்லாஹுவை பிரார்த்திக்கலாம், திக்ரு செய்யலாம். இப்போ அரஃபாவில் ஒருவர் நிற்க தவறினால் அவருடைய ஹஜ் பாத்திலாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றால் அரஃபா தான் என்று சொன்னார்கள். இப்போ ஹஜ்ஜுடைய மிக பிரதானமான அடிப்படையாக ருக்குனாக அரஃபாவில் நிற்பது காணப்படுகிறது. இந்த அரஃபாவிலே ஒருவர் பிறை 9 ஃபஜ்ருக்கு செல்லுவார். ஃபஜ்ர் தொழுதுவிட்டு அரஃபாவுக்கு செல்லுவார். மக்ரிப் வரைக்கும் அரஃபாவிலே அவர் நிற்க வேண்டும். சூரியன் மறைகிற போது அவர் அரஃபாவிலிருந்து அல் மஷ்அருல் ஹராமுக்கு செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே உணர்த்துகிறான். அல் மஷ்அருல் ஹராம் என்பது முஸ்தலிஃபாவை குறிக்கும். அல் மஷ்அருல் ஹராம் என்பது முஸ்தலிஃபாவை குறிக்கும். இப்போ அரஃபாத்திலிருந்து ஒருவர் முஸ்தலிஃபாவுக்கு வருவார். முஸ்தலிஃபாவில் தான் அவர் மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு தஹீராக தொழுவார். பிற்படுத்தி ஜம்மு செய்து தொழுவது. முதலில் மக்ரிபை தொழுதுவிட்டு பிறகு இஷாவை 2 ரக்காத்தாக தொழுது கொள்வது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவாகும். பிறகு அங்கே தூங்குவது, முஸ்தலிஃபாவில் இரவு தங்குவது. பொதுவாக இன்று ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறவர்களுக்கு தெரியும், முஸ்தலிஃபாவில் கூடார வசதிகள் எதுவும் இருக்க மாட்டாது. என்றால் நைட்டில் தங்குவது என்பதால் அது ஒரு திறந்த வெளியாக இருக்கும். நம்முடைய வசதிக்கேற்ப விரும்புகிற இடங்களிலே நாம் மகரிபையும் இஷாவையும் தொழுதுவிட்டு அங்கே ஃபஜ்ரு வரையும் தூங்கிவிட்டு ஃபஜ்ரை அங்கே தொழுதுவிட்டு அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டு அங்கிருந்து நாம் மினாவுக்கு செல்ல வேண்டும். இதுதான் அந்த ஒழுங்காகும். இப்போ அல்லாஹு தாலா இங்கே மஷாருல் ஹராமில் அல்லாஹுவை திக்ரு செய்வதை வலியுறுத்துகிறான். பொதுவாக ஹஜ்ஜிலே உள்ள பெரும்பாலான இபாதத்துகள் திக்ரு தான். இன்னமா ஜுஇல தவாஃபு வர்ரம்யு, இன்னமா ஜுஇல தவாஃபு வஸ்ஸஅயு வர்ரம்யு லிஇகாமத்தி திக்ரில்லா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தவாஃபும் சஅயும் கல்லறிவதும் அல்லாஹுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்காக ஆக்கப்பட்ட வணக்கங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே ஹஜ்ஜிலே பெரும்பாலும் திக்ர் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, தல்பியா சொல்வது. அதுபோல பொதுவான திக்ருகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். குறிப்பாக அரஃபாவிலே நிற்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அஃதலு மா குல்து அனா வன் நபியூன மின் கப்லி லா இலாஹ இல்லல்லாஹ். நானும் எனக்கு முன்னால் இருந்த நபிமார்களும் சொன்ன மிக சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது. எனவே அரஃபாவில் இருக்கும்போது அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் போன்ற வார்த்தைகளை சொல்லி திக்ர் செய்வது. பொதுவாக ஹஜ்ஜில் திக்ர் என்பது அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல ஒரு முஸ்லிமுடைய வாழ்வில் பிரதானமான ஒரு இபாதத்தாகவும் திக்ர் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதுபோலதான் ஒரு முஃமின் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்ர் அவசியம் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த திக்ரை அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பாக மஷ்அருல் ஹராம் என்கிற முஸ்தலிஃபாவிலே செய்யுமாறு வலியுறுத்துகிறார். எந்த திக்ர் என்று அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பிடவில்லை. பொதுப்படையாக சொல்லியிருப்பதனால் பொதுவாக எல்லா திக்ருகளையும் நாம் ஏற்கனவே சொன்னது போல சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அஸீம், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இவ்வாறான நிறைய திக்ருகளை நாம் செய்து கொள்ளலாம் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சுட்டி காட்டுகிறான். 199வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், தும்ம அஃபீது மின் ஹைது அஃபாத அன்னாசு வஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். பின்னர் மக்கள் எங்கிருந்து திரும்புகிறார்களோ அங்கிருந்து நீங்களும் திரும்பிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
அதாவது இது ஒரு ஆர்டரிலே வருகிறது. முதல் அரஃபாத், பிறகு முஸ்தலிஃபா, பிறகு அங்கிருந்து மக்கள் மினாவை நோக்கி செல்வார்கள். அப்போ மினாவை நோக்கி அல்லாஹு தாலா செல்லுவதை இங்கே நமக்கு உணர்த்துவதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை இங்கே சுட்டி காட்டி விட்டு சொல்கிறான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி, இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் கஃபூராகவும் ரஹீமாகவும் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே ஒரு இபாதத் முடிகிற போது இஸ்திக்ஃபார் செய்தல் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஹஜ்ஜினுடைய அந்த முக்கியமான கிரிகைகள் அரஃபாவில் நிற்பது, முஸ்தலிஃபாவிலே தங்குவது, பிறகு மினாவுக்கு வருவது போன்ற அந்த இபாதத்துகளை சொல்லிவிட்டு பிறகு நீங்கள் அல்லாஹுவை இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹுடன் பாவ மன்னிப்பு கேளுங்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ ஒரு மஜ்லிஸ் முடிந்தால், ஒரு சஃபை கலைகிற போது கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்கிற ஒரு இஸ்திக்ஃபாரை கற்றுத்தருகிறார். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இப்போ அந்த மஜ்லிஸ் முடிகிற போது இஸ்திக்ஃபார் செய்வது, அதுபோல் தொழுது முடிந்ததும் அஸ்தக்ஃபிருல்லா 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 என்று 3 தடவை சொல்லுவார்கள். எனவே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இபாதத்துகள் முடிகிற போது அல்லாஹுவை இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு நடைமுறையை கடைபிடித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ அதைத்தான் உலமாக்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். இந்த வசனம் ஒரு இபாதத்தின் நிறைவில் இஸ்திக்ஃபார் செய்வது மார்க்கத்தில் உள்ள ஒரு அம்சம் என்பதை உணர்த்துகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் பொதுவாக இப்போ உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய மக்காவுடைய வெற்றியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த போது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. அந்த மக்கா வெற்றி ஏற்பட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் வரக்கூடிய அந்த நிலையை நீங்கள் கண்டால் அல்லாஹுவை இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே வலியுறுத்துகிறார். எனவே நல்ல விஷயங்கள் முடிகிற போது, இபாதத்துகள் முடிகிற போது இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்த வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. பொதுவாக கஃபூர், ரஹீம் என்கிற இரண்டு பெயர்களும் அல்லாஹுடைய மிக முக்கியமான பெயர்களாக காணப்படுகின்றன. கஃபூர் என்றால் அதிகமாக மன்னித்து மறைப்பவன் என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தாலா பாவங்களை அதிகமாக மன்னித்து மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். ரஹீம் என்றால் அழகு, அன்பு அதிகமாக தரக்கூடியவனாக, கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த இரண்டு வசனங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியான முறையிலே நாம் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.